Pudukkottai மாவட்டம் விராலிமலை ஸ்ரீ பட்டமரத்தான் ஆலய திருவிழாவை முன்னிட்டு விறுவிறுப்பாக நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியை தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவா we Meyyanathan துவக்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் மிக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பட்டமரத்தான் ஆலய திருவிழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுவது வழக்கம். இதேபோல் இன்று நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியை தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவா we Meyyanathan துவக்கி வைத்தார். இப்போட்டியில் திருச்சி, சிவகங்கை, மதுரை என பல்வேறு மாவட்டங்களில் இருந்து எண்ணூறு காளைகளுக்கும் முன்னூறு மாடுபிடி வீரர்களும் பங்கு பெற்றனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் வெற்றி பெற்ற காளையர்களின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் சிறப்பு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது.
அடுத்த மாடு விராலிமலை பி வி கிருஷ்ண சார்பா வந்த மாடு.
மாடு நல்லா சுத்துது. இத ஏறுனா கட்டலு, ஏறுனா கட்டலு, ஏறுனா கட்டலு.
அடுத்த மாடு அம்மன் செல்வராஜ் இளையராஜா காவல்துறை அவர்களுக்கு வந்த மாடு அயன்புத்தூர் சுதாகர் மாடு.
கொடுத்தா கட்டலு.
சிறப்பு என் முருகேசன்.
ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் மாட்டுக்கு போ. மாட்டுக்காரர் கொடுக்குறாரு ஐயாயிரம் ரூபாய். கொடுத்தா ஐயாயிரம் ரூபாய், கொடுத்தா ஐயாயிரம். ஒரு டைம் டேபிள், ஒரு டைம் டேபிள் கமிட்டி கமிட்டி சார்பா ஒரு டைம் டேபிள். சூப்பர் புடி, சூப்பர் புடி, நல்ல புடி, அருமையான புடி. இன்னும் ஒரே ஒரு புடி, அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி. மாடு புடி மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
இந்த மாடுபிடி வீரர் உள்ள பாருங்க. எல்லாரும் என்ன விழா கமிட்டியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெளில போயிருங்க.
ரொக்க பரிசு. அடுத்த மாடு,
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அடுத்த மாடு மதுரை மாவட்ட சங்கர் மாடு. ஊராட்சி செயலாளர் சோமுக்கு வந்த மாடு. ஊராட்சி செயலாளர் சோமு சார்பா வந்த மாடு.